மேற்கு வங்காளத்துல பாத்தீங்கன்னா 11 மந்திரிகள் மீது இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. எக்கச்சக்கமா கேஷ் சீஸ் ஆயிருக்கு. 50 கோடி ரொக்கம், 50-55 கோடி ரொக்கம் சீஸ் ஆகுதுன்னா பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா கொல்கத்தா ஹைகோர்ட் தான் உத்தரவிட்டு இருக்கிறது, இவர்களை தொடர்ந்து விசாரணை செய்யுங்கள், கூடி சீக்கிரத்தில் இவர்கள் மீது உள்ள சார்ஜ் ஷீட்டை ஃபைல் செய்யுங்கள் என்று CBIக்கு உத்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறது, EDக்கு உத்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசியல், குறிப்பிட்டதாக டிஎம்கே அரசியல் பாத்தீங்கன்னா சொல்வது திராவிட மாடல், ஆனால் நடப்பது என்றால் ஒரு ஊழல் மாடல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஹைகோர்ட் லெவல்ல முடிஞ்சிருச்சு. சுப்ரீம் கோர்ட் எவிடன்ஸ் குள்ள போக மாட்டாங்க, என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. ஏன்னா இது தொடர்ந்து இருந்தா அவங்க கட்சியே இருக்காது. அந்த கட்சியை அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. கேட்டா மோடி பழி வாங்குறாரு, பிரதமர் பழி வாங்குறாரு. அவர் ஏன் பழி வாங்கணும்? இப்ப இந்த பொன்முடி கேஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு கனெக்ஷனே கிடையாது. எப்படி சொத்து சேர்த்திருக்கீங்க கணக்கு காமிக்க முடியல அவங்களால. தாங்கள் எப்படி ஜெயிப்போம் என்று யோசிக்கிறது இல்ல, பிஜேபியோட நம்பர் எப்படி குறைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. ஒரு நெகட்டிவ் அஜெண்டா.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
திமுக அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களுக்கு முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்குல 3 வருடங்கள் சிறை தண்டனையும் இப்போது கிடைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இவர் மட்டும் இல்ல, இன்னும் 11 அமைச்சர்கள் மீது இது போன்ற வழக்குகள்லாம் இருக்கு, அதையும் சீக்கிரமா விசாரிச்சு அவங்களுக்கும் தண்டனை சீக்கிரமாக வழங்கப்பட வேண்டும்னு பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் சொல்றது என்னன்னா அதே தான் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது எம்பிஸ், மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், அப்புறம் நம்ம எம்எல்ஏக்கள், இவர்கள் மீது இருக்கிற சார்ஜஸ் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் அதை முடிக்கணும், ஒரு ஸ்பீடாக போகணுங்கிறதா. அது குறிப்பிட்டதை ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அதை ஒரு டைம் லிமிட்டுக்குள்ள முடிக்கணுங்கிறது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்போதுமே இந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் எம்எல்ஏக்களுக்கு கூறுவது என்ன என்றால் எங்களோட ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணுங்கள். அது கோர்ட் கூறுவது என்ன என்றால் ஃபாஸ்ட் ட்ராக் எத்தனையோ கேஸ் இருக்கும்போது உங்களை ஒண்டி ஃபாஸ்ட் ட்ராக் அதுக்கு ஸ்பெஷலாக பண்றது அது சரியா இருக்காது. ஆனா இருந்தும் இந்த மேட்டரை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிக்கலாம். அப்புறம் சில கேசஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களே விரும்புறது இல்லை இந்த கேஸ் சீக்கிரம் முடியணும், அவங்களே அப்படியே அதை டேட் மேல டேட் வாங்கிட்டு அப்படியே ஒத்து வைக்கிறாங்க. இப்போ பொன்முடி கேஸ்ல பாருங்க, இத்தனை நாள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்த போது அது ஒண்ணுமே சூடு பிடிக்காம அப்படியே போயிட்டே இருந்தது இல்லை, யாருக்குமே தெரியல. இப்ப அந்த புது ஜட்ஜிக்கு வந்த பிறகு அவர் வந்து இல்ல இதை சீக்கிரம் முடிச்சிடணும் அந்த மேட்டரு, சும்மா தொங்கல்ல வைக்கிறதுல ஒன்றும் அவசியம் இல்லை, எல்லாம் ஒரு அப்பீல்ல வந்திருக்கிற மேட்டர்னு சொல்லி அவர் முடிச்சாரு. இப்ப அதை முடிச்ச பிறகு பொன்முடி கன்விக்ட் ஆன பிறகு இப்ப சில பேர் விமர்சனம் செய்கிறார்கள், இவர் எதுக்கு இந்த கேஸை சீக்கிரம் முடிச்சாரு? அதாவது ஒரு நீதி அரசர் மீது நம்ம மோட்டிவ்ஸ் அட்ரிபியூட் பண்றது அது தவறு.
ஏன்னா கோர்ட்டோட வேலை எவ்வளவு சீக்கிரம் ஒரு அப்பீலை டிஸ்போஸ் பண்றாங்களோ அது இம்பார்ட்டன்ட். ஆனா இப்ப நான் பாக்குறேன் சில பேர்லாம் நீதி அரசர் ஏன் இப்படி செஞ்சாரு, அப்ப அதாவது நீங்க அவரோட மோட்டிவை கொஸ்டின் பண்ணா அது கண்டெம்ப்ட் ஆகும். நீங்க தீர்ப்பை இது பண்ணுங்க, ஒரு கோர்ட்டின் தீர்ப்பை நம்ம விமர்சிக்கலாம். அது சட்டப்பூர்வமா இருக்கிறதா, ஆதாரத்துடன் இருக்கிறதா, எந்த ஆதாரத்தை எடுத்து செய்திருக்கிறார்கள், ஏன் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், ஏன் கன்விக்ட் பண்ணியிருக்கிறார்கள், அது பேசுவது அது லீகலா பேசலாம். நீங்க இப்போ ஜனவரி மாதத்துல இந்த மேட்டர் அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறது, உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றத்துல அங்க விவாதிப்பாங்க. அதாவது என்ன இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிர்த்து பொன்முடி தரப்பிலிருந்து சொல்வார்கள். அது பட் அதுல நீங்க ஜட்ஜோட மோட்டிவை கொஸ்டின் பண்ண முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் அது அலோவ் பண்ணாது. சுப்ரீம் கோர்ட் அதை ஒரு பொழுதும் உச்ச நீதிமன்றம் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜோட இதை பக்கம் ஜட்ஜ்மெண்ட்ல ஏதாவது இப்ப சுப்ரீம் கோர்ட்ல பொன்முடி மேட்டர்ல என்ன பார்ப்பாங்க, சட்டத்தின் எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் அதுதான் பார்ப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, எவிடன்ஸ் எல்லாம் கூட ஃப்ரெஷ்ஷா பார்க்க போறது இல்லை. எல்லா எவிடன்ஸும் பண்றா ஹைகோர்ட் லெவல்ல முடிஞ்சிருச்சு. சுப்ரீம் கோர்ட் எவிடன்ஸ்குள்ள போக மாட்டாங்க, என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. ஆன் what basis நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடியை குற்றவாளி என்று டிக்ளேர் செய்தது அதான் பார்க்க போறாங்க. ஸோ ஆகையால் பல இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இப்போ நம்ம பிஜேபி தலைவர் அண்ணாமலை சொல்கிறார் என்றால் தான் தமிழ்நாடு அரசியல், குறிப்பிட்டதாக டிஎம்கே அரசியல் பார்த்தீங்கன்னா சொல்வது திராவிட மாடல், ஆனால் நடப்பது என்றால் ஒரு ஊழல் மாடல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல எல்லாருமே பார்க்கறாங்க. ஏன்னா எந்த மேட்டர் எடுத்தாலும் அதுல ஒரு ஊழல் புகார் இருக்குது, மக்கள் மத்தியில சந்தேகம் இருக்கிறது. இப்ப பாருங்களேன், ஒரு புயல் வருது, இது வருது, ஏதாவது மழை பெஞ்சதுன்னா உடனே சந்தேகம் என்ன வருது, இது எதை காசு செலவழிச்சிருக்கான்னு சொல்றாங்களா, நிஜமாவே செலவழிச்சாங்களா, இல்ல செலவழிச்சேன்னு காமிச்சிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்களா? இந்த சந்தேகம் மக்கள் மத்தியில வந்திருக்கு பாருங்க. இந்த சந்தேகம் தான் டிஎம்கேக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. மக்கள் மத்தியில இன்னும் ஆழமாக பழகிறது என்ன என்றால், இந்த நம்ம பேரை சொல்றாங்க, நமக்காக செய்வேன்னு சொல்றாங்க, திராவிட மாடலுங்கிறாங்க, நல்லாட்சி தருவேன் என்று கூறுகிறார்கள். ஆனா நடப்பது என்றால் ஊழல் ஆட்சி. அந்த ஊழல் மீது எந்த நடவடிக்கை எப்படி எடுக்க வேண்டும் அதை எடுக்கவில்லை. அதை தவிர்த்து இப்ப செந்தில் பாலாஜி மாதிரி கேஸ்ல பாருங்க, இடி இது பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு, பெயில் கிடைக்கல, இருந்து தொடர்ந்து அவர் அமைச்சரா இருக்கிறார். அவர் நாத்துவதற்கான ஒரு இது இல்லாம ஒரு எங்கேயோ ஒரு கை காலில் கட்டிப்பட்ட மாதிரி இருக்காரு நம்ம ஸ்டாலின் முதல்வர். அப்ப என்ன சந்தேகம் வருது? ஓஹோ, இவர்களின் கண்டு ஏதோ பயப்பட வேண்டி இருக்கிறதோ, இல்ல இவர்கள் மீது ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறாரோ, அதெல்லாம் தான் மக்கள் மத்தியில் இன்னும் அதிகமாகுது. கட்டாயமா நிறைய மந்திரிகள் மீது விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. சில மேட்டர்ல இடி மேட்டரா இருக்கலாம், CBI மேட்டரா இருக்கலாம், ஐடி மேட்டரா இருக்கலாம். போக போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து மந்திரிகளுக்கு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்க போறது. இது ஸ்டாலின் முடிவு செய்ய வேண்டியது. அதாவது இந்த மாதிரி பீப்புளை நீங்க உங்க கேபினெட்ல வைத்திருந்தால் அவர்களுக்கு பதவி அந்தஸ்து என்று தொடர்ந்து நீடித்து வந்தால் மக்களின் சந்தேகம் அதிகமாக தான் ஆகும் போக போக.
ஜி, இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே உதயநிதி அவர்கள் வந்து சனாதன பேச்சு குறித்து அவர் விமர்சனம் வைத்தது ஐஎன்டி கூட்டணிக்கு, புள்ளி கூட்டணிக்கு ஒரு பேரிடியாக அமைந்திருந்தது. இப்போது அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் அமைச்சராக இருந்தவர் வந்து ஊழல்ல முறைகேடாக சொத்து சேர்த்தார்னு ஒரு 3 ஆண்டுகள் வந்து தண்டனையும் பெற்றிருக்கிறார். இது வந்து ஐஎன்டி கூட்டணிக்கு வரக்கூடிய தேர்தலில் ஏதாவது பாதிப்பை உண்டாக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல விஜய், என்னன்னா இப்ப பொன்முடிக்கு மேல கன்விக்ட் ஆனது வந்து என்ன எல்லாரும் சொல்றாங்க, இந்த ஹிந்தி கூட்டணியே பாத்தீங்கன்னா ஏதோ ஊழல்ல அகப்பட்டு கொண்டு இருக்கிற எல்லா கட்சிகளும் தான் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு காமனா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. காமன் அவங்க மேல கரப்ஷன் கேசஸ் இருக்குது. கரப்ஷன் கேசஸ் வந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரதமரை வெறுக்கிறார்கள். பிரதமர் மோடி மீது கடுப்பு. பிரதமர் மோடியை எதிர்க்கணும். எதுக்கு எதிர்க்கணும்னா அவர் நம்ம மேல கேஸ், அவர் கேஸை நம்மளை ஒன்றும் இது பண்ணல, இந்த கேஸை விடாம தொடர்ந்து முடியாது உத்தரவு விட்டுட்டாரு, அதனால இடி CBI விடாம நம்மள இது பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாம போயிடுச்சு. இப்ப மமதா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, இல்ல லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடி பார்ட்டி கட்சி எடுத்துக்கோங்க, இல்ல என்சிபி சரத்பவார் எடுத்துக்கோங்க. இந்த கட்சிகள் தலைவர்கள் தொடர்ந்து இதாயிட்டு இருக்கு. இப்ப நீங்க மேற்கு வங்காளத்துல பாத்தீங்கன்னா 11 மந்திரிகள் மீது இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. எக்கச்சக்கமா கேஷ் சீஸ் ஆயிருக்கு. 50 கோடி ரொக்கம், 50-55 கோடி ரொக்கம் சீஸ் ஆகுதுன்னா பாருங்க. ஒரு மந்திரிக்கு அப்புறம் அடுத்த மந்திரி மேல பப்ளிக் புகார்ல. அங்க பாத்தீங்கன்னா கொல்கத்தா ஹைகோர்ட் தான் உத்தரவிட்டு இருக்கிறது, இவர்களை தொடர்ந்து விசாரணை செய்யுங்கள், கூடி சீக்கிரத்தில் இவர்கள் மீது உள்ள சார்ஜ் ஷீட்டை ஃபைல் செய்யுங்கள் என்று CBIக்கு உத்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறது, EDக்கு உத்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஸோ அப்ப இந்திய அலையன்ஸ்னா என்ன? ஏன்னா ஒன்னா வரத்துக்கான பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான். நாங்க எல்லாம் மோடி எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இந்த பிஜேபி மோடி ஆட்சியில் எங்களோட ஊழல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு, அதை எதிர்த்தா அவங்க வர்றாங்க. இதுல ஒன்றும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. அப்பப்ப ஏதோ பப்ளிக் இஷ்யூ பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா அவங்க உள்நோக்கங்கிறது வெரி கிளியர். அவங்க உள்நோக்கம் வெளிநோக்கத்துல ஒண்ணுமே வித்தியாசமே இல்லை. நமக்கு எப்படி ரிலீஃப் கிடைக்கும், இந்த ஊழல் விசாரணை எப்படி புள்ளி வைப்பது, ஏன்னா இது தொடர்ந்து இருந்தா அவங்க கட்சியே இருக்காது. அந்த கட்சியை அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது இந்த தலைவர்கள்லாம் பாருங்க, மம்தா பானர்ஜி, ஏன் நம்ம டிஎம்கே தலைவர்களும் பாருங்க, தொடர்ந்து ரெக்கார்டே இந்த மாதிரி இருக்குது.
ஸோ இந்திய அலையன்ஸ்னாலே அதனால்தான் பிரதமர் மீண்டும் மீண்டும் குறிக்கிறார், இது ஊழலை காப்பாற்றுவதற்காக ஏற்பட்டிருக்கிற ஒரு அலையன்ஸ். நம்ம ஊழல் செய்வோம், அது எங்க உடன் பிறந்த உண்மை, அது உரிமை, பர்த் ரைட், எங்களை யாரும் கேட்க முடியாது. நாங்க செய்வோம், கேட்டா நாங்க ஏழைக்காக செய்கிறோம், இதான் திராவிடன் மாடல், அது இது ஏதோ சொல்றாங்க. மக்கள் அப்படி பார்க்கறது இல்லை. மக்கள் பார்க்கிறார்கள், இவர்களுக்கு வேற வழி இல்லாமல் ஒன்று வந்திருக்கிறார்கள். காங்கிரஸுக்கு பாருங்க, காங்கிரஸ் தலைமையே நேஷனல் ஹெரால்டு மாதிரி கேஸ் பாருங்க. நீங்க ஒரு ஒரு கேஸ் எடுத்து பாருங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஊழலை பத்தி இவங்களுக்கு என்ன கவலை இருக்குது? ஒரு கவலையும் இல்லை. ஊழலை ஒரு இஷ்யூவாவே எடுத்துக்கிறது இல்லை. கேட்டா மோடி பழி வாங்குறாரு, பிரதமர் பழி வாங்குறாரு. அவர் ஏன் பழி வாங்கணும்? இப்ப இந்த பொன்முடி கேஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு கனெக்ஷனே கிடையாது. சொத்து குவிப்பு, எப்படி சொத்து சேர்த்திருக்கீங்க கணக்கு காமிக்க முடியல அவங்களால. அதனால போப்பா பாத்தீங்கன்னா இந்திய அலையன்ஸே ஒரு ஊழல் அலையன்ஸுங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு ஆழமா பதிஞ்சிருக்கு. அதை வந்து அவங்க மாத்த முடியாது. இதுல அவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, சில சமுதாயத்துல ஒரு இது என்னன்னா பிஜேபி பத்தி பிடிக்காது. இப்ப சில சிறுபான்மையர்கள், சில மைனாரிட்டிஸ்குள்ள என்னன்னா பிஜேபி பிடிக்காதனால இவங்களை சப்போர்ட் பண்றாங்க. பட் அவங்களும் புரிந்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த ஊழல் கட்சிகள் உங்களுக்காக ஒன்றும் செய்ய மாட்டார்கள். தங்கள் ஊழலை பாதுகாப்பதற்காக அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் செய்கிறார்கள், இல்லை உங்களுக்காக இது செய்வே அதை செய்வேன் கூறுகிறார்கள். பட் அல்டிமேட்லி அவங்களுக்கு இஷ்யூ என்ன என்ன கேட்டீங்கன்னா, இந்த 24 தேர்தலில் இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்க போகுது. அண்ட் எதிர்கட்சி கூட்டணிக்கு ஒரு கெட்ட பெயரோட தான் அவங்க போறாங்க. அதை மக்கள் ஏற்றுப்பார்களா கேட்டீங்கன்னா அதுல பெரிய சந்தேகம் இருக்கிறது. மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டார்கள். அதாவது தேசிய அளவில் நான் சொல்வது.
இங்க தமிழகத்துல சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்கும்போது ஒரு வீடியோவானது வைரலாக பல பேரால பகிரப்பட்டு ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. என்னன்னு பார்க்கும்போது, திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் IND கூட்டணியில் கலந்து கொள்வதற்காக டெல்லி வந்திருந்தார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சோனியா அவர்கள் வந்து இவரை கண்டுக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை, இவர்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியான ஜெயித்த போது கூட அந்த மேடையில் வைத்து தமிழக முதல்வர் வந்து அவமதிக்கப்பட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இப்போது இந்த ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அங்கு நடந்தது என்ன?
இல்ல அது வந்து பாருங்க, அது அவமரியாதைன்னு இருக்காதுங்க. அந்த இடத்துல மீட்டிங்ல அதுக்கு பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க, பேசாம இருந்திருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹலோவாதான் ஆயிருக்கும், அது ஆமா இருக்காது. அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. காரணம் என்னன்னா, இப்ப டிஎம்கேக்கும் காங்கிரஸுக்கும் அந்த லெவல்ல, அதாவது ஸ்டாலின் சோனியா லெவல்ல ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால இது ஒரு பெரிய இது எடுத்துக்க முடியாது. ஆனா அங்க நடந்தது என்ன கேட்டால், அதாவது நிதிஷ்குமாருடன் நடந்த சம்பவம் தான்.
ஏன்னா இவர்களுக்கு அவர் பேசுவது புரியவில்லை, அவர் ஹிந்தியில் பேசினார். அதற்கு நம்ம தலைவர் டிஎம்கே தலைவர் டிஆர் பாலு, நீங்கள் எங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு புரியுது இல்லைன்னு சொன்னாங்க. அதுல அவர் ரொம்ப கோவப்பட்டாரு நிதிஷ்குமார். எதுக்கு நீங்க என்ன ஏன் ஹிந்தி கத்துக்க மாட்டீங்க, இவ்வளவு வருடம் ஆச்சு, இது ஒரு ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் இல்லை, நீங்களும் கத்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல நம்ம மனோஜ் ஜாங்கிறவர் ஆர்ஜேடி உறுப்பினர், சட்டமன்ற ராஜ்யசபா உறுப்பினர், அவர் டிரான்ஸ்லேட் பண்ண பார்த்த போது கூட அவரை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அது என்ன கேட்டீங்கன்னா ஒரு அவமரியாதை. பட் அந்த அவமரியாதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத நிலைமையில ஏன் ஸ்டாலின் இருக்கிறார் எனக்கு புரியவில்லை. நீங்க இந்த இடத்துல ஏதாவது ஹிந்தி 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 திணிப்பாருன்னு சொல்றீங்க. உங்க ஹிந்தி கூட்டணியில உங்களை ஹிந்தி பேசி கத்துக்கணும்னு சொல்றாரு நிதிஷ்குமார் மாதிரி தலைவர்கள். மற்ற தலைவர்களை ஒன்றும் பேசல. அதுக்கப்புறம் மற்ற தலைவர் எல்லாரும் கொஞ்சம் ஆங்கிலத்தில் பேசினார்கள் இவர்களுக்காக. பட் அந்த மாதிரி பேசுறத சோனியாவே அதை செக் பண்ணணும் இல்ல, அது மாதிரி பேசக்கூடாது. எந்த உறுப்பினர் அவருக்கு புரியலன்னு கேட்கிறாரு, அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம்? அப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்ல நிதிஷ்குமார் கொஞ்சம் கோபமாவே இருக்காரு, அதுக்கு காரணம் வந்து அவர் மனசுல வேற விஷயம் இருக்குது, அவர் இந்த கூட்டணிக்காக இவ்வளவு செஞ்சாரு, இந்த கூட்டணிக்காக ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி ஆனார் எதிர்பார்த்தாரு, பிரதமர் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் அவர் எதிர்பார்த்தாரு. ஆனா மல்லிகார்ஜுன் கார்கே பேரை மமதா எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் கேஜ்ரிவால் எடுத்துட்டாங்க, அதனால அவங்க அப்செட்டா இருக்கான்னு சொல்றாங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா இந்த கூட்டணியே இப்ப ரொம்ப லூசா இருக்குதுங்க. அதாவது இது ஒரு கூட்டணின்னு சொல்ல முடியாத நிலைமை பாருங்க. இட ஒதுக்கீடு பத்தி ஒன்றும் முடிவு எடுக்க முடியல. கேட்டா டிசம்பர் 30க்குள்ள ஒரு முடிவு எடுப்போம், ஃபார்முலா எடுப்போங்கிறாங்க. ஜனவரி 30க்கு பிறகு ஜாயிண்ட் கேம்பெயின் இருக்கும், ஜாயிண்ட் ரேலிஸ் இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனா பாத்தீங்கன்னா இந்த உள்ள பச ஒண்ணும் கிடையாது. அதாவது மோடி எதிர்க்கணும், பிஜேபி வராம தடுக்கணும். அண்ட் அஜெண்டா கூட பாத்தீங்கன்னா பிஜேபியோட நம்பரை குறைக்கணும். தாங்கள் எப்படி ஜெயிப்போம் என்று யோசிக்கிறது இல்லை, பிஜேபியோட நம்பரை எப்படி குறைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. ஒரு நெகட்டிவ் அஜெண்டா. அதனாலதான் என்ன சந்தேகம் வருது, நெகட்டிவ் அஜெண்டா வச்சுட்டு நீங்க என்ன பாசிட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி வருது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றி எஸ்ஜி.
மிக்க நன்றி சஞ்சய்.